ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இன்னைக்கு நம்ம எல்லாரையுமே உருட்டி பெரட்டி எடுக்கிற பெரிய பிரச்சனை பணம் தான். நம்ம பணப்பிரச்சனை தீரணும்னா அதுக்கு மகாலட்சுமியோட அனுகிரகம் வேணும். நாள் செய்யறது நல்லவா செய்ய மாட்டான்னு ஒரு பழமொழியே இருக்கு. மகாலட்சுமிக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணி ஆராதனை பண்ணணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஓரை அறிந்து செயல்படணும்னு சொல்லுவா. அதுலேயும் வெள்ளிக்கிழமையில் வர சுக்கிர ஓரையை பயன்படுத்தி இந்த அற்புதமான வழிபாட்டு முறையை செஞ்சோன்னா பணவரவுக்கு குறைச்சலே இருக்காது. வெள்ளிக்கிழமைகளில் கார்த்தால ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது. மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது. ராத்திரி எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது. இந்த நேரத்தில் நாம் பண்ணுற பிரார்த்தனை நிச்சயமாக பலிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி படத்தை தொடச்சி வழக்கம் போல் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வாசனை பூக்களால் அலங்காரம் பண்ணணும். அதோட தாமரைப்பூ சேர்த்து அம்பாளுக்கு சாத்தணும். மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி எண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு விளக்கேற்றிட்டு அதில் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, பச்சை கற்பூரம் மூணையும் பொடி பண்ணி விளக்கில் சேர்க்கணும். அஞ்சு இல்லை ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு வெள்ளை துணியில் முடிச்சு போட்டு அம்பாளோட பாதத்தில் வைக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி ஸ்லோகத்தை சொல்லிட்டு பாலும் கல்கண்டும் நெய்வேத்தியம் பண்ணிட்டு ஹாரத்தி காமிக்கணும். நம்மளோட பிரார்த்தனையை மனசார அம்பாள் கிட்ட சொல்லணும். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரையில் தொடர்ந்து பண்ணணும். அதோட சுக்கிர ஓரையில் உப்பும் வெள்ளை மொச்சக்கடலையும் வாங்கி வைக்கணும். உப்பு கடல்லேருந்து வர விஷயம், மகாலட்சுமியோட அம்சம். வெள்ளை மொச்சை சுக்கிர பகவானுக்கு பிடிச்ச விஷயம். அதனால் சுக்கிர ஓரையில் இந்த ரெண்டையும் கொஞ்சமாவது வாங்கி வச்சா கூட போதும். இதனால் சுக்கிரனோட அனுகிரகமும் அவரோட அம்சமான மகாலட்சுமியோட அனுகிரகமும் நிச்சயமாக கிடைக்கும். கடன் தொல்லை நீங்கி நிம்மதியான அமைதியான வாழ்க்கை கிடைக்கும். இதை நிறைய பேர் பண்ணி பலனடைஞ்சிருக்கா. இது அனுபவத்தில் கண்ட உண்மை. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.